வணக்கங்க. புது ஆண்டு தொடங்கிட்டது. இந்த பூமி என்ன பண்ணுச்சு, தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே சூரியனையும் ஒரு சுத்து சுற்றி வரும்போது ஒரு ஆண்டு நிறைவடைகிறது. அந்த செயல்தான் நிகழ்ந்திருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டுமே நடக்குதே, நமக்கு இது எதை கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு அதை யோசிக்கும் போதுங்க, ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதில் DINK அப்படின்னு ஒரு வகையினர் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்கள கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பித்தாங்க. நம்ம வாழ்க்கை முறை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல எல்லாரும் சேர்ந்து வாழ்வது ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஏன்னா அப்போ உழவு தொழில் மிக முக்கியமான ஒரு தொழிலாக இருக்கும்போது அந்த வீட்டுக்கு பெரியவர் ஒருத்தர் இருப்பார், மற்றவங்க எல்லாம் அவங்களோட கூட வேலை செய்யும்போது அந்த வீட்டிலே வருமானம் பெருகுவதற்கு ஒரு வழி இருந்தது, ஒரு வாய்ப்பு இருந்தது. அதனால் கூட்டு குடித்தனம் அப்படிங்கிற ஒன்று உருவாச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக அவரவர்கள் சம்பாதிக்க தொடங்கும்போது அந்த உழவு தொழிலின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை விட சம்பாதிக்கும் போது வரக்கூடிய வருமானம் சற்று ஏறக்குறைய வரும்போது கொஞ்சம் பேர் அந்த குடும்பத்தோடையே இருந்தாங்க, கொஞ்சம் பேர் வெளியில் போனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிற்று அப்படின்னா, வேலை வாய்ப்பை எங்கே கிடைக்குதோ அந்த இடங்களை நோக்கி அவங்கெல்லாம் போக ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த கூட்டு குடும்ப முறை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன், போர் அடிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, கேளுங்க. ஏன்னா நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, வெளிநாடுகளில் வேலை அப்படி இப்படின்னு போக ஆரம்பித்தாங்க. ஆணும் பெண்ணும் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. பணம் நிறைய வர ஆரம்பிச்சது. எல்லா நிலையிலே இருப்பவர்களும், சாதாரண நிலையில் இருப்பவர்கள்லேருந்து மிக உயரிய நிலையில் இருப்பவர்கள் வரைக்கும் ஆணும் பெண்ணும் வேலைக்கு போகிறது, கை நிறையா சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு மாற்ற முடியாத ஒரு மாற்றமாக ஆனது இந்த பூமியில். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, பணம் வர ஆரம்பிச்சது. இப்போ குடும்பம், கூட்டு குடும்பம் கிடையாது. குழந்தை வளர்ப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிப்போச்சு. குழந்தையை யாருக்கிட்ட விட்டுட்டு போகிறதுன்னு தெரியலை, யாரை நம்புறதுன்னு தெரியலை. நவீன டெக்னாலஜி வளர்ந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, பிள்ளைகளை தனியாக விடுறது ஒரு பெரிய அச்சத்துக்கு வழிவகுத்தது. அப்புறம் போதைப் பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் சுற்றிலும் வர ஆரம்பிச்சுது. அதே நேரத்தில் நமக்கு இந்த கொரோனாலாம் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே குழந்தைகள் இருந்து படிக்கணுங்கிற ஒரு நிலை வந்தது. அப்போ ஒரு கட்டுக்கோப்பு குலைய ஆரம்பிச்சது. இப்போ என்ன ஆச்சுன்னா, பிள்ளைங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார வரல. அவங்க கைகளிலே தொலைபேசி பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமாக்கப்பட்டது. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, பள்ளிக்கூடத்தை விட தொலைபேசி அவர்களுக்கு, இந்த கையில் வச்சுருக்கோமே கைபேசி, தொலைபேசி இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு பிடித்தமானதாக மாறிப்போச்சு. அதனால் பிள்ளைகள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, எல்லா செய்திகளையும் பார்க்க ஆரம்பிக்கும்போது அவர்களுக்கு அந்த கட்டுப்பாடு என்பது இல்லாமல் போயிட்டுது. பெரியவர்கள் சொல்கிறத கேட்கணுங்கிறது இல்லாமல் போச்சு. முதல்ல பெரியவர்களை விட்டு வெளியில் வரும்போது இளைஞர்களுக்கு அந்த நிலை ஏற்பட்டது. நாம் தானே சம்பாதிக்கிறோம், நாம் தானே நம்ம அப்பா அம்மாவை பார்க்குறோம், அதனால் நாம் தான் பெரியவங்கங்கிற ஒரு நிலை வந்தது. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க என்னாச்சு, சொன்னதை கேட்கல. இப்போ என்ன ஆகிட்டுதுன்னா, இந்த DINK அப்படிங்கிறவங்க யாருன்னா, ரெட்டை வருமானம் உள்ள குழந்தைகள் வேண்டாத தம்பதியர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இப்போ வந்து உருவாகி இருக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா, இவங்கெல்லாம் யாரும் பெற்றோர்களை பாதுகாக்கலை, அப்போ நம்ம பெற்றது மாத்திரம் நம்மளை பாதுகாக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்க மனசில் தோன்றி இருக்கலாம். ரெண்டாவது, பிள்ளைங்களை வளர்க்குறது பள்ளிக்கூடம் கிடைக்காது அப்படின்னெல்லாம் அவங்க காரணம் சொல்கிறாங்க. அப்போ பிள்ளைங்களை வளர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் அவங்க போயிடுறாங்க. அப்போ நமக்கு பிள்ளைங்களே வேண்டாம், இருந்தால் தானே. அப்போ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம், யாருக்காகவும் இல்லை, கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன் வாழ்வோங்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அதுவும் அப்படியே போயிடும். இப்போ நீங்கள் பாருங்களேன், பூமி மட்டும் தனியாக அந்த சூரியனுடைய ஆகர்ஷண சக்தி இல்லாமல் பூமி மட்டும் தனியாக சுற்றிக்கிட்டு இருந்ததுன்னு வைங்களேன், இவ்வளோ நாள் பூமி காணாமல் போயிருக்கும். அது எப்படி சூரிய குடும்பத்தோடு தன்னையும் இணைத்து கொண்டு தானும் அத்தனையும் சுமந்து கொண்டு சுற்றி கொண்டு இருக்கிறதோ அதுதான் அதனுடைய பெருமையும் சிறப்பும் அதனுடைய நிலைப்பு. அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவர்களையும் பிள்ளைகளையும் அரவணைத்து கொண்டு நாம் ஈட்டக்கூடிய பொருள் அனைத்தும் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு வைத்து கொண்டு, நமக்கு முன்னால் இருக்கிறவங்களையும் பிடித்து வைத்து கொண்டு நமக்கு பின்னால் வரக்கூடியவர்களையும் நம்மளோட வச்சுக்கிட்டு வாழும்போது தான் அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த புது வருஷத்தில் ஓராண்டு இந்த பூமி சூரியனை சுற்றி வந்தபோது அறிந்து கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. அதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எந்த அளவு உங்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்குமோ அதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.